சார், ஆனால் நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து குலதெய்வ வழிபாடை நீங்க நிறுத்திட்டீங்கனாலோ இல்லை குலதெய்வத்தை நீங்க வந்து சரிவர வணங்கலைன்னா கூட.
குலதெய்வமா பெண்ணு தான் இருக்கும், ஆண் தெய்வம் காவல் தெய்வமா வந்திருக்கும். இஷ்ட தெய்வம்னு சொல்றது வந்து இந்த பிறக்கும்போது நம்மளுடைய பிறந்து நம்மளுடைய கெட்டது நல்லதெல்லாம் நம்மளுக்குள்ள கான்வர்சேஷன் நடக்கும், நம்மளுக்குள்ளே பேசுவோம், நம்ம ஒருத்தர்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவோம், நம்ம ஒருத்தர்ட்ட கேட்போம், நம்ம ஒருத்தர்ட்ட மறப்போம். இது நம்மளுக்குள்ளே நடக்கும். நான் சாகும்போது என்னுடைய கடவுளும் செத்து போயிடார் கூட. என்னுடைய குலத்தை பற்றி நானே புரிந்து கொள்வதற்கு, என்னுடைய அப்பா எப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய தாத்தா எப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய வம்சங்கள் எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் அந்த குலதெய்வம். சில யோகா சென்டர்ஸ்களில் போய் சேர்ந்துக்கிறதுக்கு காரணம், நான் வந்து பெரிய ஞானி மாதிரி அப்படின்னு தன்னை பக்கத்தில் இருக்கிறவனு காட்டிக்கிறதுக்காக அவங்க போய் சேர்றாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய பணக்காரன் காட்டிக்கிறதுக்காக சில குருமார்களை வணங்குறாங்க. இது வந்து முட்டாள்தனம்.
OS Bakthi நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போற இந்த ஒரு தகவல் எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சில பேருக்கு குலதெய்வமே எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிச்சு கொடுக்கறது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா வாழ்க்கை செழுமையாக இருக்கும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்றவங்களுக்கு குலதெய்வத்தை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
ஓகே, ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கிறப்பயே குலதெய்வத்தை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன்.
ம் ம் ஓகே.
ஏன்னா இதை வந்து ஒரு குற்ற உணர்வாக எல்லா ஜோசிக்காரங்களும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவன் அவன் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் புலம்பெயர்ந்து எங்கெங்கேயோ சுற்றி எங்கெங்கேயோ வந்து அவன் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனை போய் உட்காந்துட்டு குலதெய்வம் வழிபடலையா, உன்னை நாசமாக போயிடும், விளங்காமல் போயிடும் சொல்லி பாவம் அவனையே பயமுறுத்தணும். குலதெய்வம் என்பது என்ன அப்படின்னா, நான் எந்த வழியில் வந்தேன், நான் எந்த குலதெய்வத்தை குலத்தில் வளர்ந்தேன், நான் எப்படி என்னுடைய கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு சொல்லி என் பிள்ளைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதை நான் உட்காந்து கதையாவோ வரலாறாவோ சிடி எடுத்து கொடுக்க முடியாது. அப்போ நான் இந்த குலதெய்வம் தான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு புரிஞ்சு கொள்வதற்கு எளிதாக இருக்கும். எனக்குன்ற ஒரு கூட்டம், எனக்குன்ற ஒரு வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு கலாச்சாரத்தை நான் தொடர்ந்து கைப்பற்றி வச்சிருக்கிறதுக்கு இது வந்து ஒரு ஈகோனஸ்னே சொல்லலாம். அந்த ஈகோ, மனிதர்களுடைய ஈகோ, அந்த ஈகோனஸை நான் கைப்பற்றி வச்சிருக்கிறதுக்கு, என்னுடைய குலத்தை பற்றி நானே புரிந்து கொள்வதற்கு, என்னுடைய அப்பா எப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய தாத்தா எப்படி வாழ்ந்தாங்க, என்னுடைய வம்சங்கள் எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் அந்த குலதெய்வம் பயன்படுது. இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் உதவுது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு முடியாத காரியம் செய்யும் பொழுது ஒரு ஐலசா போட்டு பாட்டு பாடுற மாதிரி இது எனக்கு ஒரு உள்ள உத்வேகத்தை கொடுக்குது. நான் என்னுடைய குலதெய்வம் துணை இருக்குது, நான் அதை செஞ்சு முடிச்சிருவேன்னு சொல்கிறது ஒரு தன்னம்பிக்கை. சாதாரண தெய்வத்திற்கும் பெருந்தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், குலதெய்வங்கள் மூணாக பிரிக்கிறாங்க. பெருந்தெய்வங்கள் சிவன், விஷ்ணு, பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கடவுளாக தூரத்தில் இருக்கும். அந்த நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீல். இப்போ கடவுள்னு யாருமே இல்லை. நம்மளுக்கு நம்ம பிறக்கும்போது நம்மளுடைய பிறந்து நம்மளுடைய கெட்டது நல்லதெல்லாம் நம்மளுக்குள்ள கான்வர்சேஷன் நடக்கும், நம்மளுக்குள்ளே பேசுவோம், நம்ம ஒருத்தர்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவோம், நம்ம ஒருத்தர்ட்ட கேட்போம், நம்ம ஒருத்தர்ட்ட மறப்போம். இது நம்மளுக்குள்ளே நடக்கும். நான் சாகும்போது என்னுடைய கடவுள் செத்து போயிடார் கூடயே இல்லைங்களா. அப்போ எனக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த அந்த ஃபீலினுடைய அந்த அந்த இதுக்கு இறைவன் அப்படின்னு ஒன்று தனியாக வச்சுருக்கிறோம். அந்த அந்த இறைவன் அப்படிங்கிறவர் என்கிட்ட தூரமாக இருப்பார். நான் வந்து அவரை ரொம்ப உயர்வில் வச்சுருப்பேன், முக்கியமான விஷயங்கள் பார்ப்பேன், நான் தப்பு பண்ணுறப்ப அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அதுக்கடுத்து இந்த சிறு தெய்வ வழிபாடுகள், அம்மன் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாமா மாதிரி சித்தப்பா மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும். இந்த குலதெய்வம் வந்து நம்மளுடைய அப்பா மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
எல்லாமே உரிமையாக கேட்போம், வாடா போடான்னு பேசுவோம். இது எல்லாமே நம்மளுக்குள்ள ஃபீல் இருக்கிற டெம்போ தான். எல்லாமே நம்ம தான், வேறு யாரும் இல்லை, மூணுமே நம்ம தான். ஆனால் மூணுக்கும் நம்ம வேல்யூ வச்சுருப்போம் வேற வேறையா. அப்போ குலதெய்வம் என்பது இங்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னா, நீங்கள் வணங்கினால்தான் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்றால் அது தெய்வமே கிடையாது. நீங்கள் விட்டால் கூட உங்கள் ஜீனுக்குள்ள ஒவ்வொரு ரத்தத்தில் கூடிய ஒவ்வொரு செல்லுலையும் அந்த குலதெய்வத்தினுடைய மரபினுடைய பண்புகள் புதஞ்சு தான் இருக்குது.
சார், ஆனா நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து குலதெய்வ வழிபாடை நீங்க நிறுத்திட்டீங்கனாலோ இல்ல குலதெய்வத்தை நீங்க வந்து சரிவர வணங்கலைன்னா கூட உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நெகட்டிவான விஷயங்களுக்கே குலதெய்வம் தான் காரணமா அமையுன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அப்படி சொன்னவங்க என்ன ஆயிட்டாங்க? சொன்னவங்க யாரா இருக்காங்க? அவங்க என்ன அமெரிக்க பிரதமராக இருக்காங்க? ஒன்றும் இல்லை. அந்த ஆள் சும்மா உட்காந்துக்கிறான், சோத்துக்கு இல்லாமல் உட்காந்துருப்பான்னு கொஞ்ச நாள். அதெல்லாம் நம்பாதீங்க.
ம்.
வெளிப்படையாக மானசீகமாக என்னுடைய குடும்பத்துக்கு பின்னால் ஒரு குலதெய்வம் இருந்துச்சு, எப்படி இருந்தாலும் என்னை காப்பாத்துன்னு சொல்றது வேற.
ம்.
நம்மளுக்குள்ள எப்படி இருந்தாலும் ஒரு வடிவத்தில் இருக்கும். நான் சொல்றதுக்கு யாருமே கில்ட்டி ஃபீலிங் கொடுத்தாங்கன்னு நம்பாதீங்க. அப்படி கில்ட்டி ஃபீலிங் கொடுக்குறாங்கன்னா அவங்க நல்லா இருக்கிறவங்களா பாருங்க. உண்மையிலே ஒரு டாட்டா இருக்காரு, பிர்லா இருக்காரு, அவர் ஃபோன் முடிச்சு இல்லைன்னா வீடியோவில் வந்து குலதெய்வத்தை கும்பிட்டதுனால நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்பானி சொல்றாரா? இல்லை, அவங்க கோயிலுக்கு போகிறதே பார்க்கறது இல்லை இல்லையா? அப்போ குலதெய்வம் என்பது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டெம்போ. அதுக்கப்புறமா என்னுடைய மரபுகளை நான் மறக்காமல் இருப்பதற்கு எனக்குன்னு ஒரு பிடிப்பு வாழ்க்கையில, என் குழந்தைக்கு ஒரு பிடிப்பு, எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு அந்த குலதெய்வம் பயன்படுது.
ம்.
நான் எந்த குலதெய்வத்தை வழிபட்டு இருப்பேன்னு சொல்லி ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதை நீங்கள் தேடி அலைய தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமாவும் நீங்கள் போய் வணங்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு என்ன சொல்றாங்க, மரபு ரீதியாக பார்க்கும்பொழுது 13 ஜென்ரேஷனுக்கு அப்புறமா உங்களுடைய குலதெய்வம் நீங்கள் பிடிச்சிருந்தா கூட உங்கள்கிட்ட நிற்காதுங்கிறாங்க, மாறிடும்.
ம்.
ஏன் அப்படின்னா ஒரு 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 மனிதன் வந்து 13 தலைமுறையாக மைக்ரேட் ஆகாமல் வாழவே முடியாதுங்கிறாங்க. புலம்பெயர்ந்துருவான், அவன் வேற இடத்துக்கு ஓடிடுவான். ஏன்னா அவனால் ஒரு இடத்த தக்க வச்சுக்க முடியாது. ஏன்னா சமூக மாற்றங்கள் நடக்கும் பொழுது ஒரே சிந்தனையில 17 தலைமுறையா 13 தலைமுறையா ஒரே ஒருத்தன் ஒரே ஊருக்குள்ள வாழ்ந்தான்னா அவன் கோமா ஸ்டேஜில் இருக்கான்னு அர்த்தம். ஏதாச்சும் ஒன்றுக்கு அவன் வெளியே போயிடுவான் இல்லையா? அப்போ என்ன செய்வான்னா அவனுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வாழ்க்கை சூழல்ல அவனுடைய எல்லா மரபுகளையும் மீறத்தான் செய்கிறான், மறக்கத்தான் செய்கிறான். அவனுக்கு தேவை இருக்குது. இப்போ அவன் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண வராங்க, இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகிறான், அமெரிக்காவில் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போட்டு வாழ்றான். அவன் எங்கே போய் குலதெய்வத்தை போய் கும்பிடுறது? அவனை ஏன் நம்ம வந்து குற்றவாளியாக மாற்றணும்? அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, குலதெய்வம் இருக்கானா இருக்கு, அது இருக்கு, ஒரு ஓரமாக இருக்கு, மனசுக்குள்ள நினச்சிக்கோங்களேன். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரீங்க, அதுக்கு ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து சும்மா மனசை திருப்திப்படுத்திங்களேன். கொடுக்காட்டினா மட்டும் நீங்கள் கோயில் கட்டுறதுனால தான் தெய்வம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, கோயிலை இடிச்சாலும் அங்கே தெய்வம் இருக்குன்னு தானே. என்னதான் இருந்தாலும் அங்கே தெய்வம் இருக்குது தானே செய்யுது. நம்ம கோயிலை கட்டுறதுனால தான் தெய்வம் இருக்குது, மணி வாங்கி கொடுத்தா தான் தெய்வம் இருக்குது, டியூப்லைட் போட்டால் தான் தெய்வம் இருக்குதுன்னா இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த குலதெய்வம் காணா போச்சு, தொலைஞ்சு போச்சு, கூப்பிட்டு வந்துடுறேன் 45,000 50,000 நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. நீங்கள் மனசார வேண்டலாம். இன்னும் நிறைய பேர் இன்னும் ஷார்ட்கட் போடுறாங்க, முருகன் இல்லாட்டினா பெருமாளை வழிபட்டு போவது இன்னும் சிறப்புன்னு சொல்கிறாங்க.
என்ன காரணத்துக்காக அப்படி சொல்றாங்க சார்?
மனசை திருப்திப்படுத்துறது தான்.
ஓகேங்களா?
இல்ல சார், பொதுவா வந்து உங்களுடைய முறையில ஒரு விஷயம் சொல்வீங்களா சார் எப்பவுமே வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த குலதெய்வத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு வேணா நான் சொல்லுவேன் அப்படின்னீங்க.
ஆமாம், அது நான் சொல்லுவேன். அவ்வளோதான், அவ்வளோதான்.
அது எப்படி சார்?
கண்டுபிடிக்கிறதுனா என்னங்க, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா பெண் தெய்வத்தை வழிபடுறீங்க.
ம். ம்.
ஓகேங்களா? பெண் தெய்வத்தை வழிபட்ட குடும்பம். அந்த பெண் தெய்வமும் வந்து ஏதோ ஒரு ஏரிக்கரை ஆத்தங்கரை ஓரமாக இருக்குன்னு அர்த்தம். அந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் அந்த அந்த பெண் தெய்வம் வந்து பச்சை அம்மன் அப்படின்னு சொல்றாங்க, பேச்சி அம்மன் சொல்றாங்க, பாலா அம்பிகைன்னு சொல்றாங்க, பால யுவ பச்சை பேச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய இளைய தெய்வங்களாக இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்துல சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தா அவன் வந்து முனி இல்லாட்டினா வந்து கருப்பு கும்பிட்டவங்களா இருக்கிறாங்க. ஒரு ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா ஐயனாரு, சாஸ்தா, ஐயப்பன் இந்த மாதிரி வழிபாடுகள் இருக்கிறாங்க. ஒரு ஜாதகத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருந்தா அவங்க வந்து ஆயுதம் ஏந்திய சுடலை சார்ந்த ஒரு ஒரு வழிபாடுகள் இருக்கிறாங்க. ஒரு ஜாதகத்துல வந்து செவ்வாயும் சந்திரனும் பார்த்து கொண்டால் என்ன வழிபாடு இருந்தாலும் அவங்க முருகனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தால் என்ன அமைப்பு இருந்தாலும் அவங்க பெருமாள் வழிபாடுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலும் அவங்க பெருமாள் வழிபாடுக்கு போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நான் வேகமா சொல்லிட்டேன், இதை அப்படியே ஸ்லோ பண்ணி திருப்பி திருப்பி கேட்க சொல்லுங்க, ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்ப நீங்க எந்த வழிபாடு பண்றீங்கன்னா உங்க ஜாதகத்தை திறந்து வச்ச உடனே சொல்லிடலாம். பெரும்பாலும் நம்ம எல்லாருடைய வழிபாடுகளும் வந்து பெண் தெய்வத்தை வழிபட்டு தான் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே பெண் தெய்வத்தை தான் வழிபட்டுருக்காங்க.
ம்.
ஆண் தெய்வம் வந்து காவல் தெய்வமா வந்திருக்கும். ஓகேங்களா? குலதெய்வமா பெண்ணு தான் இருக்கும், ஆண் தெய்வம் காவல் தெய்வமா வந்திருக்கும். இஷ்ட தெய்வம்னு சொல்றது வந்து இந்த இந்த சப்த கன்னிகள் அதெல்லாம் சொல்றாங்க, அதை கொண்டு வந்திருப்பாங்க. கன்னி வழிபாட்டுக்கு வந்து ஜாதகத்துல புதன் வக்ரமோ புதன் பரிவர்த்தனையோ புதன் சந்தியோ இருந்தா தான் கன்னி வழிபாடு பண்ண முடியும்.
ம்.
ஓகேங்களா? சுக்கிரன் வந்து சந்தியோ சுக்கிரன் பரிவர்த்தனையோ சுக்கிரன் விளிம்போ இருந்தால் அம்மனை தான் வழிபடுவாங்க, வேற வழியே இல்லை அவங்கனால. அப்ப இதுதான் அவங்களுடைய விதி. அப்ப இவங்க எப்படி என்ன தேடலாம் அப்படின்னா, இவங்க ஊரை சுத்தி இவங்க வாழ்ந்த பகுதியில் கூடிய அம்மனை தேடலாம். அது அவங்களுடைய பூர்வீகம். இப்போ நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா ஏதாச்சும் ஒரு கோயிலை போய் கும்பிடுறாங்க. அப்போ அவன் அந்த ஊர்க்காரன் என்ன செய்வான்னு தெரியல இல்லைங்களா? அப்போ குலதெய்வத்தை ஓடி போய் தேடி போய் கும்பிட தேவையில்லை. உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சா என்ன செய்யுங்க, அதாவே காட்டும்.
காட்டும்.
இல்லாட்டினா அமைதியா ஏதோ ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு, ரொம்ப ஈஸி, எல்லா தெய்வங்களும் முருகனுக்குள்ள அடக்கங்கிறாங்க, முருகனை வணங்கிட்டு போங்க. என்ன கேட்டா 4 பேத்துக்கு நல்லது செஞ்சுட்டு போங்க, அது முருகன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள வந்து ஏறிக்குவாரு. அதனால குலதெய்வத்தை தேடுங்க. உங்களுடைய பூர்வீகத்தில் இருந்த அவங்களுடைய உறவு, அவங்களுடைய உதவிகளோட சித்தப்பா பெரியப்பா சின்னதாத்தா பெரிய தாத்தாட்ட கேட்டிங்கன்னா சில ஐடியாக்கள் கிடைக்கும். அப்படி எதுவுமே கிடைக்காட்டினா யாரோ ஒருத்தவங்களை நம்பி காசு கொடுத்து வீணடிக்காதீங்க.
ம்.
அவங்களாம் தேடி கொண்டு வந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தெய்வம் என்ன கடை சரக்கா அது வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு கிடையாது இல்லைங்களா? உங்கள் ஜாதத்துல இருந்தால் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு எப்போ விதி இருக்கோ அப்போ கும்பிடுவீங்க, சரிங்களா?
ம்.
அதனால வந்து தேடித்தான் போய் காசு செலவு பண்ணி தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இது இந்த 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 மாதிரி குரூப்பில் போய் நீங்கள் மாட்டும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, குலதெய்வத்தை கொண்டு வந்து சொல்கிறோன்னு சொல்லிட்டு எல்லா வித துன்பங்களையும் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் விட்டு போயிட்டு உங்களை மனசெல்லாம் குழப்பி கன்ஃபியூஸ் ஆகி நிறைய பேர் நிறைய விஷயங்களை தடம் புரண்டு போயிடுறாங்க. நிம்மதியாக இருந்தவங்களை கூட்டு போயிட்டு ஏதோ ஒன்று சாமி கும்பிட போகிறாங்க, கோயிலை கொண்டு வந்து விட்றேன்னு சொல்லி அவங்கள எங்கெங்கேயோ போய் குழப்பி என்னென்னமோ பண்ணி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுறாங்க. அதனால குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா இந்த குலதெய்வம் குலதெய்வம்னு நிறைய பேர் சுற்றுறாங்க. ஒரு பக்கமாக நம்ம ஊர் குலதெய்வத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு
இதை நான் அடுத்த கேள்வியாவே நான் உங்ககிட்ட வந்து பதிவு பண்ணணும்னு நினைச்சேன் சார்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி மாடர்னான கடவுள்களை நம்ம வழிபடணும் அப்படின்ற ஒரு வழிமுறைக்கு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ஆமாம் ஆமாம் அந்த
சித்தர்கள் வழிபாடாக இருக்கட்டும், இல்லை சில நார்த் இந்தியாவிலேருந்து வந்த தெய்வங்களுடைய வழிபாடுகள் ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கு அப்படின்றப்போ அது வந்து உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, நார்த் இந்தியன்லேருந்து சவுத் இந்தியன் தெய்வங்கள்லாம் ஒன்றும் இல்லை. தெய்வங்கள் எல்லா இடத்துலையும் ஒன்று தான், உலகம் முழுவதும் ஒன்று தான். அந்த குருமார்கள் வந்து மாறுறாங்க, சரிங்களா?
ஆ.
குருமார்கள் மாறுறாங்க. குருமார்கள் ஏன் மாறுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மண்ணுக்கு தகுந்தது மாதிரியும் அந்த கருத்துக்களை சொல்வதற்கு சமூகம் படைக்குது, ஒவ்வொரு ஞானியையும் படைக்குது. இப்போ என் மண்ணுக்கு என்ன தேவையோ அதை என் மண்ணுக்கு உண்டான ஞானியும் சொல்கிறான், சரிங்களா? திருமூலரையும் மாணிக்க வாசகத்தையும் தவிர்த்துட்டு அதை விட பராசரரோ விஷ்ணு புராணத்தை எழுதின பராசரரோ வராகிரோ எதையும் சொல்லலை, சரிங்களா? நீங்கள் அங்கே போய் தேட தேவையில்லை, நம்ம ஊர்லேயே இருக்குது எல்லாமே. அப்போ நீங்கள் இங்கே தான் படிக்கணும். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா இங்கே படிக்கிறாங்க. இதில் என்னென்னா ட்ரெண்டிங், பணக்காரனா இப்போ வந்து என்னன்னா எல்லாமே வந்து அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி தான். என்னை நான் பணக்காரனாக காட்டிக்கிறதுக்கு, என்னை வந்து ஒரு பெரிய ஞானியாகவோ இல்லைன்னா எனக்கு வந்து எல்லா சித்தாந்தங்களும் தெரியும், நான் வந்து ரொம்ப ஞான மார்க்கத்துக்கு போகிறேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக சில விஷயங்கள் நம்ம சார வேண்டியது இருக்குது. சில சில யோகா சென்டர்ஸ்களில் போய் சேர்ந்துக்கிறதுக்கு காரணம் நான் வந்து பெரிய ஞானி மாதிரி அப்படின்னு தன்னை பக்கத்தில் இருக்கிறவனு காட்டிக்கிறதுக்காக அவங்க போய் சேர்றாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய பணக்காரன் காட்டிக்கிறதுக்காக சில குருமார்களை வணங்குறாங்க. இது வந்து முட்டாள்தனம். இது என்ன ஆகுது, நான் அடிக்கடி நிறைய இதில் சொல்லிக்கிறேன். இந்த வராகி வழிபாடு, சாய்பாபா வழிபாடு, இதெல்லாம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனைன்னு மாட்டிக்கிறாங்க.
ம்.
அந்த இதை ஆரம்பிக்கிறப்ப தான் அவங்களுக்கு அது வரவே வருது. இவங்க எப்போ நிறுத்த, அவங்க ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் அதை வழிபடுறாங்க, ஓகேங்களா?
எதனால அந்த காரணம் சார்? ஆ.
செவ்வாய் ராகு இருந்தால் அவங்க கண்டிப்பாக கொண்டு போய் சாய்பாபா வழிபடுறாங்க. செவ்வாய் ராகு, செவ்வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, அவங்க செவ்வாய் ராகு செவ்வாய் வீக்காக இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே கடன் பிரச்சனை வரத்தான் செய்யும். யாரெல்லாம் சாய்பாபா வழிபடுறாங்களோ, யாரெல்லாம் சாய்பாபா சாவி கொத்துல வச்சிருக்கிறவங்க, வீட்டில் சிலை வச்சிருக்கிறவங்க, ஃபோட்டோ வச்சிருக்கிறவங்க, பைக்கில் ஸ்டிக்கர் ஒட்டிருக்கிறவங்க, யார்கிட்ட பார்த்தாலும் கடன் இருக்கும். ஏன்னா குடும்ப பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா நோய் இருக்கும். அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா திருப்பி திருப்பி இதெல்லாம் சரியாக இருக்கும், அவரே தான் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர் வேண்டதுனால வந்துச்சுன்னு நான் சொல்லலை, அவர் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கிறதுனால அவருடைய மைண்டே வந்து இந்த சாய்பாபா வழிபாடுக்குள்ளே போயிருக்கும்.
ம்.
புதன் சம்பந்தமான விஷயங்கள் வீக்காக இருக்கிறவங்க வராகியை வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. வராகி வழிபடுறவங்களுடைய எல்லா ஜாதகத்திலையும் பாருங்க, புதன் வக்கரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்பு இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பெண்கள் தொடர்பான குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும், சூசைடு தாட் வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் இருக்குது, நடக்குது, ஓகேங்களா? ஜாதகத்தில் இருந்து நடக்குது. உடனே வந்து நான் வந்து சாய்பாபா கும்பிட்டதுனால இப்படி ஆனேன்னா அப்படின்னா இல்லை, சாய்பாபாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உன் ஜாதகத்தில் இருக்குது அவர் கும்பிடுற. ஒருவேளை சாய்பாபா இல்லாமல் ஒரு நாட்டில் பிறந்திருந்தா அங்கே ஒரு ஆள் இருந்திருப்பார் கும்பிட்றது, இல்லைங்களா? நான் என்ன சொல்றேன்னா கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சாய்பாபா தன்னை கும்பிட சொல்லலை எங்கேயும், சித்தர்கள் யாருமே எங்கேயுமே கும்பிட சொல்ல. 18 சித்தர்கள் சமாதிக்கு போய் ஜீவ சமாதிக்கு விளக்கேற்ற சித்தர்கள் எப்போ சமாதி ஆவான்? சமாதி அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க, சமாதினா எதுவும் சாவடிச்சு உள்ள புதைக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா? சமாதினா நீங்க என்ன செய்யறீங்கன்னா பதஞ்சலியினுடைய யோக சூத்திர புத்தகங்களை வாங்கி சமாதினா என்னன்னு படிங்க.
ஓகேங்களா? அப்போ சமாதி நிலை அப்படின்னா என்னன்னா, சமாதினா செத்து புதைக்கிறது, இந்த இது இல்லை, சுடுகாடு இல்லை சமாதி. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சமாதியில் போய் விளக்கு ஏற்றுறேன், ஜீவ சமாதி போனேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க எங்கேயுமே வழிபட சொல்லவே இல்லை எந்த சித்தரும். வள்ளலார் தெளிவாக எழுதுறாரு, என்னை எதற்காக சுற்றி சுற்றி வணங்குகிறார்கள் என்று எனக்கு புரியப்படவில்லை. அவர்களுக்கு இறைவனை தெரியாததாலே என்னை இறைவன் என்று முட்டாள்தனமாக வணங்குகிறார்கள். ஒருவேளை அவர்கள் அந்த பதார்த்தத்தை ருசித்து விட்டால் என்னை வணங்க மாட்டார்கள். எனவே என்னை வணங்காதீர்கள், வணங்குவதற்கு ஒருவன் இருக்கான், இறைவனை வணங்குங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப எல்லா சித்தர்களும் தன்னுடைய வார்த்தைக்கு தகுந்த மாதிரி இந்த வார்த்தைகளை அங்கங்க போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, என்ன யாருமே கும்பிடாதீங்க.
வணங்காது.
கும்பிடுறதுக்கு நம்மளுக்கு பெரிய பொருள் இருக்கு இல்லைங்களா, பரம்பொருள் இருக்கு, அதை வணங்க, அதை நோக்கி தான் நகரணும். அப்ப சித்தர்கள் என்னவா இருக்காங்கன்னா, ஒரு பேசேஜா இருக்காங்க, பாத்தா இருக்கிறாங்க, அவங்க வழியா இருக்காங்க. நம்ம எதுக்கு வழியை போய் கும்பிடணும்? அவங்க அவ தான் சொல்றாங்க, என்ன கும்பிடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு என் முதுகுல ஏறி மேலே பாடுறான்னு சொல்றாங்க. நீ எதுக்கு முதுகை கும்பிடுற, முதுகுக்கு எதுக்கு நீ பட்டானாம அடிக்கிறேன்னு தான் கேட்குறாங்க. அப்ப எந்த சித்தர்களையும் வணங்க சொல்லி யாரும் சொல்லல. நீங்க குறிப்பிடக்கூடிய இந்த குலதெய்வங்கள் சித்தர்கள் கிடையாது.
ம்.
என்னுடைய குலத்தை வந்து எங்கிருந்தோ கூப்பிட்டு வந்தவங்க. காடு மாடு காடுகள்லையும் மேடுகள்லையும் சுற்றி இருந்த என்னுடைய குலத்தை, என்னுடைய முன்னோர்களை எங்கிருந்தோ கூப்பிட்டு வந்து என்னங்க வாழ வச்சவங்க, நதிப்படுகைகளுக்கு கொண்டு வந்தவங்க. அவங்கள நம்ம என்ன பண்றோம்னா வணங்குறோம். அவங்க ஒரு சோலா இருந்துக்கிட்டு நம்மளுக்கு ஆவியா வந்தெல்லாம் யாரும் நம்மளுக்கு செய்யலை. நம்ம ஜீனுக்குள்ள இருக்கிறாங்க, ஓகேங்களா? அந்த ஜீன் வந்து அது உள்ள இருந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்குது. அது வந்து தனியான ஒரு உருவம் கிடையாது. நம்மளுடைய செயல்பாடுகளுக்குள்ள என்னுடைய குலதெய்வம் இருக்குது. என்னுடைய குலதெய்வம் என்ன தெய்வம்னு எனக்கு தெரியும் இல்லைங்களா? அது என்னுடைய செயல்பாட்டுக்குள்ள இருக்குது. ஏன்னா நான் அந்த பரம்பரையிலையும் அந்த அதுலேயும் வரேன். அப்போ அது அப்படியே உள்ள இருந்துகிட்டே இருக்கும். இதை நான் உட்காந்துட்டு நான் எவனோ ஒருத்தன் என்ன ஏன் சாமி கூப்பிட்டு வர்றதுக்கு, என்னுடைய ஜீனை கூப்பிட்டு வர்றதுக்கு எவனோ ஒருத்தருக்கு நான் என் காசு கொடுக்கணும் இல்லைங்களா?
கரெக்டு.
ஸோ குலதெய்வம் வேணும் வேணாம் அப்படிங்கிறத நான் சொல்லலை. நீங்கள் வேணும் வேணாம்னு தேடவும் தேவையில்லை. அது உங்களுடைய தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக கில்ட்டி ஃபீலிங் தேவையில்லை. அப்படி எந்த தெய்வத்தை உங்கள் முன்னோர்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு நான் சொன்ன இந்த பாயிண்ட்டுகளை பாருங்கள். அந்த தெய்வத்தை தான் உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கும். அதுதான் உங்களுடைய தெய்வம். கும்பிடணும்னு அவசியம் இல்லை. கும்பிட்டு தான் வரணும்னா அது தெய்வமே கிடையாது. கும்பிடாட்டினாலும் உங்களுக்குள்ளேயே அது வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுங்க. இதில் ரொம்ப கில்ட்டி ஃபீலிங்லாம் தேவையில்லைங்க. எந்த ஒரு சம்பிரதாயமும் நான் அடிக்கடி சொல்லுவேன். நேற்று கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, விக்கிரகம் ஒருத்தவங்க விக்கிரகம் ஃபோட்டோ போடுறாங்க. இன்னொருத்தவங்க கேட்குறாங்க, இதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணுமே ப்ராப்பராக, இல்லாட்டினா அது இதாயிரும். கண்ணப்ப நாயனாரனுடைய இதை போய் படிங்க. 63 நாயன்மார்கள் இல்லைங்களா? அவர் காலை தூக்கி கண்ணில் வச்சுக்கிட்டு கண்ணன் நோண்டி வச்சார், பன்னிக்கறியை கொண்டு வந்து போட்டார்.
ம்.
பக்திக்கு என்ன இப்போ ஃபார்மாலிட்டிஸ்? எதுவுமே கிடையாது. அப்போ இறைவன் மேலே நீங்கள் பக்தி வைக்கிறதா இருந்தால் எந்த ஃபார்மாலிட்டிஸும் தேவையில்லை.
தேவையே இல்லை.
அவர் நீங்கள் நேரடியாக பார்க்க கூட தேவையில்லை. வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் செய்யலாம், சரிங்களா?
கண்டிப்பா.
ஸோ ரொம்ப போட்டு கில்ட்டி ஃபீலிங்கில் மாட்டிக்காதீங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான். உங்களுடைய விதி நடந்துக்கிட்டே தான் இருக்கும், கும்பிட்டாலும் கும்பிடாட்டினாலும். ஒருவேளை நீங்கள் இங்கே பிறக்காம காட்டுவாசியாக பிறந்தீங்கன்னா என்ன போய் கும்பிடுவீங்க இல்லையா? அதனால் நடந்துக்கிட்டே இருக்கும்.
Correct sir, correct sir.
பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் அவர் என்ன வழிபாடு செய்திருப்பார்கள் அவர்கள் முன்னோர்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸி.
ஆனால் அதை செஞ்சே ஆகணும்னு நான் வந்து கம்பல் பண்ணுறது கிடையாது. செய்யாதவங்களும் நல்லா இருக்காங்க, செஞ்சவங்க கெட்டு போகிறதையும் பார்க்குறோம். அவங்கவுங்க விதி தான் நடக்கும். சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். குலதெய்வத்தை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வணங்குறதா இருக்கட்டும், வணங்குறதுனால என்ன நன்மை, வணங்காம இருந்தாலும் நன்மை கொடுக்கும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.